அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அவசியமாக எல்லோரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஜூன் மாதத்தின் 10ஆம் தேதி, வைகாசி மாதத்தின் 27ஆம் தேதி நிறைஞ்ச செவ்வாய்க்கிழமை. இந்த செவ்வாய்க்கிழமை அன்று மதியம் 12:27 அப்படிங்கும்போது வைகாசி மாதத்திற்குண்டான பௌர்ணமி திதியானது தொடங்கி இருக்குதுங்க. இது நாளை மதியம் 1:54 வரைக்கும் இருக்குது. செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து இருக்கக்கூடிய பௌர்ணமி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம் பொருந்தியது அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த நாள் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்ததாக இருக்கிறதுனால தான் குளிக்கும் தண்ணீர் பரிகாரம் குறித்து ஒரு பதிவு வந்து போட்டிருந்தேன். அந்த குளியல் முறையை இன்று மதியத்துக்கு மேலே யார் எடுத்துக்கிட்டாலும் சரி, அல்லது நாளைக்கும் நமக்கு மதியம் 1:54 வரைக்கும் இந்த பௌர்ணமி திதி இருக்கிறதுனால நாளைக்கு எடுத்துக்கிட்டாலும் சரி, அற்புதமான பணவரவை உங்கள் வாழ்க்கையில் வந்து ஏற்படும். ஏன்னா அது ஒரு பணவசிய குளியல் முறை குறித்து தான் சொல்லியிருப்பேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 9 மிளகை ஒரு குறிப்பிட்ட 2 பொருளோடு சேர்த்து இன்றைக்கி இரவு வரக்கூடிய இந்த பௌர்ணமி திதியும் செவ்வாய் ஓரையும் சேரக்கூடிய நேரம் மதியம் 1 to 2, இரவு 8 to 9, இந்த 2 நேரத்தில் வந்துட்டு செய்யுங்கன்னு சொல்லி ஒரு பதிவு போட்டிருந்தேன். அதுவும் பார்த்திங்கன்னா 15 நாட்களுக்குள்ளேயே உங்களுக்கு அற்புதமான பணவரவையும் கொடுக்கும், கடன் பிரச்சனையும் தீர்க்கும். வீட்டில் வந்து சண்டை போட்டுகிட்டே இருக்காங்க, ஒரு நிம்மதியே இல்லை அப்படிங்கும்போது அதெல்லாம் நீங்கள் நல்ல ஒரு ஒற்றுமை மன மகிழ்ச்சியை வந்து கொடுக்கும்னே சொல்லலாம். அடுத்ததாக எப்போதுமே பௌர்ணமி அன்னைக்கு தண்ணீர் வச்சு ஒரு பரிகாரம் நம்மளுடைய சேனலில் இருக்கும், வாட்டர் மேனிஃபெஸ்டேஷன், அதுவும் வந்து நான் இன்றைக்கி கொடுத்துருக்குறேங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட இலையை வச்சு ஒரு பரிகாரம் சொல்லியிருப்பேன். அது நீங்கள் நினச்ச காரியம் எல்லாத்தையுமே நடத்தி தரும். 10 லட்சம் பணம் வேணும்னாலும் உடனே வந்து கிடைக்கும். அடுத்ததாக மறுபடியும் இன்னொரு வீடியோவில் இரவு 8 to 9 மணி அந்த செவ்வாய் ஓரையும் பௌர்ணமி திதியும் சேரக்கூடிய நேரத்தில் துவரம்பருப்பு டப்பாவில் ஒரு குறிப்பிட்ட பொருளை வந்து மறைச்சி வைக்கணும். இது ஒன்றே ஒன்று தான் நம்ம பண்ண போகிறோம். அதை செய்வதன் மூலமாக அடுத்த பௌர்ணமிக்குள்ளே நமக்கு நல்ல ஒரு பணவரவும் ஏற்பட்டிருக்கும், கடன் பிரச்சனையும் தீர்ந்திருக்கும், சொந்த வீடு அமைவதற்கான அந்த யோகம் வந்து கிடச்சிருக்கும். இப்போ நான் மேலே சொன்ன அந்த வீடியோக்கள் எல்லாம் நீங்கள் பார்க்காம இருந்தீங்கும்போது நமக்கு நாளை 1:54 வரைக்கும் இந்த பௌர்ணமி திதி இருக்குது. அதனால் தாராளமாக இதே பரிகாரத்தை நீங்கள் நாளைய திதி முடியறதுக்குள்ளாரையுமே தாராளமாக வந்துட்டு செய்யலாம். அதில் எந்த தவறுமே கிடையாது. ஆனால் இந்த செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரைன்னு போட்டிருக்கேன் பாருங்கள், அதை மட்டும் மிஸ் பண்ணாமல் இந்த நாள்லேயே வந்து பண்ணிவிடுங்க. இப்போ வீடியோ பார்க்குறீங்க, இப்போ மணி 9 மணிக்குள்ளே தான் இருக்குது அப்படிங்கும்போது அந்த 2 வீடியோ, மிளகு பரிகாரம் ஒன்று, இன்னொன்று வந்து துவரம் பருப்பு டப்பாவில் மறைச்சி வைக்கிற பரிகாரம், இது ரெண்டுமே அந்த ஓரை நேரங்கிறது ரொம்ப முக்கியம். அதனால் அது ரெண்டையாவது நீங்கள் அந்த டைமுக்குள்ளார பண்ணி முடிச்சிருங்க. மற்றதெல்லாம் கூட நீங்கள் நாளைக்கு கூட செஞ்சுக்கலாம். சரி, இப்போது இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இன்றைக்கி இப்படி எத்தனையோ விதமான பரிகாரங்கள் எல்லாம் நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா செய்யறதுக்கான வாய்ப்பு வந்து அமைஞ்சிருக்கும். ஒரு சிலருக்கு வந்து செய்யறதுக்கான அந்த சூழ்நிலை வந்து அமைஞ்சிருக்காது. ஏதோ ஒரு பிஸியான ஒரு சுச்சுவேஷனில் அவங்க இருந்திருக்கலாம். இல்லைன்னா வேறு ஏதாவது ஒரு மனசுக்குள்ளார ஒரு குழப்பம் இருக்கலாம், இதெல்லாம் செய்யலாமா செய்ய வேணாமா அப்படின்ட்டு கூட. எது எப்படியா இருந்தாலும் இப்போது நம்ம சேனல் பொறுத்த வரைக்கும் தான் ஒரு சிலரால் பரிகாரங்கள் செய்ய முடியலன்னா ஒரு ஆப்ஷன் கொடுப்பேன் இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஆப்ஷனாக தான் இந்த வீடியோ வந்து இருக்க போகுது. நீங்கள் பரிகாரம் செஞ்சிட்டீங்கன்னாலும் இதையும் செய்யுங்க, இல்லை அதெல்லாம் நாங்கள் செய்யலை அப்படின்னாலும் இதையாவது செய்யுங்க. கண்டிப்பாக வந்து நீங்கள் கேட்டது எதுவாக இருந்தாலும் கிடைக்கும். இப்போ இந்த நான் சொல்லக்கூடிய இந்த மெத்தடானது பணவரவுக்காகட்டும், ஒரு குறிப்பிட்ட விஷயம் நடக்கிறதுக்காகட்டும், நம்மளுடைய மைண்டை நல்லா பாசிட்டிவாக வச்சுக்கிறதுக்காகட்டும், எண்ணங்கள் யாவும் பூர்த்தி ஆகிறதா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே சகலத்துக்கும் வந்து இந்த மெத்தடானது ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். மேலும் இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. பெண்கள் பீரியட்ஸ் டைமில் தாராளமாக பயன்படுத்தலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் பயன்படுத்தலாம். நீங்கள் எந்த ஊரில் இருந்தீங்கன்னாலும் பயன்படுத்தலாம். இப்போ ட்ராவல் பண்ணிகிட்ருக்கிறீங்கன்னாலும் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தாராளமாக இப்போ நான் சொல்லக்கூடிய மெத்தடை வந்து ட்ரை பண்ணலாம். எந்த ரூல்ஸுமே இல்லை, எந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. மைண்டை ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு நம்பிக்கையோடு இதை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னாவே போதும். இந்த பிரபஞ்சத்தில் மனிதர்களுக்கு எந்த அளவுக்கு இந்த ஆற்றல் அப்படின்னு இருக்குதோ அதே போல் வந்து விலங்குகளுக்கும் வந்து இருக்குது. அதுவும் ஒவ்வொரு குறிப்பிட்ட நாளில் ஒரு சில விலங்குகளுடைய அந்த ஆற்றல் வந்து அதிகப்படியாக வந்து இருக்கும். அதில் ஒன்று குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா பௌர்ணமி திதி அன்னைக்கு இந்த வூல்ஃப் இருக்குது இல்லையா, அதனுடைய ஓநாய், அதனுடைய அந்த ஆற்றல் வந்து அதிக அளவில் வந்துட்டு இருக்கும். அதனுடைய எனர்ஜி லெவல், அந்த ஸ்பிரிட்டுன்னு சொல்லுவாங்க பாருங்கள், அது வந்து அதிக லெவலில் வந்து எனர்ஜி ஊட்டப்பட்டதாக இருக்கும். இப்போ இந்த நாளில் நாம் அந்த வூல்ஃபை பயன்படுத்தி ஒரு சுவிட்ச் வேர்டு சொல்கிறோம் அப்படிங்கும்போது நம்மளுடைய விருப்பங்கள் வந்து நிறைவேறும். இது நிறைய பேர் செஞ்சு பலனடைஞ்ச ஒரு விஷயம். இதுக்கு காரணம் வந்து இருக்குது, நான் சொல்கிறேன். ஏன்னா இதில் வூல்ஃப் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த ஊஃப் அப்படின்னு வருது பாருங்கள், இது வந்து நம்மளுடைய இந்த சான்ஸ்கிரிட்டில் எடுத்துக்கிட்டோம் அப்படிங்கும்போது ஒரு மந்திர சொல் அப்படின்னே சொல்லலாம். ஏதாவது ஒரு முக்கியமான விஷயம் நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம அந்த எழுத்தை பயன்படுத்தணும் போது அது 100% வந்து நடந்துரும், கிடச்சிரும்னு வந்து சொல்லுவாங்க. அது இங்கே நமக்கு மேட்சிங்காக வரதுனால தான் பௌர்ணமி திதி அன்னைக்கு இந்த வூல்ஃபை வந்து நம்ம கனெக்ட் பண்ணி இந்த சுவிட்ச் வேர்டை வந்து சொல்கிறோம். இப்போ நீங்கள் ஏதாவது ஒரு விருப்பத்தை வந்து நினச்சிக்கோங்க. அந்த குறிப்பிட்ட விருப்பம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி மனதார வந்துட்டு நீங்கள் நினச்சிக்கோங்க. நினச்சிட்டு அந்த ஒரு கோரிக்கைக்காக மட்டும் நீங்கள் இந்த மெத்தடை செய்யுங்க. எப்படி செய்யணுன்னா உங்கள் மனசில் வந்துட்டு இந்த வூல்ஃப், அந்த ஓநாய் வந்துட்டு நீங்கள் கற்பனை பண்ணிக்கணும். ஓநாய் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஒரு கற்பனை கொண்டு வந்துட்டு இப்போ சொல்லக்கூடிய இந்த சுவிட்ச் வேர்டை வந்துட்டு நீங்கள் சொல்லணும். அது என்ன சுவிட்ச் வேர்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, wolf magic begin now, wolf magic begin now.
Wolf magic begin now. இந்த சுவிட்ச் வேர்டு குறித்து நம்மளுடைய சேனலில் எக்கச்சக்கமான பதிவுகள் வந்து இருக்குது. சேனல் ஆரம்பித்த புதுசுலேருந்தே பௌர்ணமி திதி அன்னைக்கு இதை சொல்கிறது வழக்கம். இதை வந்து நம்ம சொல்லலாம், அல்லது ஒரு பேப்பர் எடுத்து வச்சு ஒரு குறிப்பிட்ட விருப்பம் நிறைவேறணும்னு சொல்லிட்டு நம்ம எழுதவும் செய்யலாம். என்ன வேணாலும் பண்ணலாம். எழுதுகிற மாதிரி இருந்தால் இந்த சின்ன சின்ன ஹைஃபனோடு இருக்கிறதெல்லாம் பார்த்து கரெக்டாக எழுதணும். மேலும் கேபிட்டல் லெட்டரில் வந்துட்டு எழுதணும். சொல்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் இப்படியே சொன்னீங்க அப்படின்னா போதும். இப்போ வந்துட்டு நீங்கள் ஊல்ஃப் அந்த ஓநாய் வந்து கற்பனை பண்ணி பார்க்க முடியல, அது எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியாது அப்படிங்கும்போது இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள். இந்த பிக்சர் வந்து பாருங்கள். இது கொஞ்சம் பார்த்திங்கன்னா விகாரமாக இல்லாமல் ஓரளவுக்கு நல்லா வந்து அழகாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா நம்ம பார்க்கும்போது நமக்கு நல்ல ஒரு பாசிட்டிவிட்டி கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இது மாதிரி இமேஜஸ்லாம் வந்து பார்க்கணுன்னு சொல்கிறது. இப்போ அதுலேயே வந்து விகாரமாக ஏதாவது ஒன்று கொடுத்தோம் அப்படிங்கும்போது அது நமக்கு பார்க்கவே ஒரு மாதிரி வந்து இருக்கும். அதனால தான் உங்களுக்காக இந்த இமேஜ் வந்து நான் கொடுத்துருக்கேன். இப்போ இது பாருங்கள், நல்ல ஒரு கோல்டன் கலரில் பின்னாடி ஒரு ஒளிவட்டம் மாதிரி தெரியுது. அதன் பிறகு இந்த ஓநாய் பாருங்கள், இதுவும் பார்த்திங்கன்னா கோல்டனும் அந்த ஒயிட் கலரும் வந்துட்டு மிக்ஸ் ஆன மாதிரி வந்து இருக்குது. இப்போ நீங்கள் இதை பார்த்துட்டு கூட அந்த வூல்ஃப் மேஜிக் பிகின் now அப்படிங்கிற வார்த்தையை வந்துட்டு நீங்கள் சொல்லலாம். இல்லைன்னா இப்போ இந்த ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள், சுவிட்ச் வேர்டோடு சேர்த்து இதை கூட நீங்கள் வந்துட்டு பார்த்துக்கிட்டே வந்து இந்த சுவிட்ச் வேர்டை வந்துட்டு நீங்கள் சொல்லலாம். மொத்தத்தில் இன்றைக்கி இதை வந்து நீங்கள் ஒரு முறையாவது சொல்கிறது அப்படிங்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் இதே சுவிட்ச் வேர்டை நீங்கள் வீட்டில் நிலவு தெரியக்கூடிய இடத்துல ஒரு 5 நிமிஷம் உட்காந்துட்டு அந்த நிலவையும் பார்த்து கண் கொட்டாமல் ரசிச்சுட்டு அதன் பிறகு அங்கேயே உட்காந்து நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லைன்னா அப்படி இதை அப்படியே சொல்லிட்டு ஒரு மெடிடேஷன் மாதிரி கூட நீங்கள் சொல்லிகிட்டு இருக்கலாம். உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட விருப்பம் நடக்கணும்னு முதல்ல இன்டென்ஷன் செட் பண்ணிவிட்டு இந்த wolf magic begin now, wolf magic begin now இப்படி வந்துட்டு நீங்கள் சொல்லலாம். கண்டிப்பாக வந்து அது நடக்கும். சரி, இது எத்தனை முறை சொல்லணும் அப்படின்னா இதுக்கு வந்து எண்ணிக்கை கணக்கு அப்படிங்கிறது ஒன்று கிடையவே கிடையாது. நம்மளுடைய விருப்பம்தான். ஒரு 5 நிமிஷம்னு நீங்கள் அலாரம் செட் பண்ணிட்டு கூட அந்த 5 நிமிஷத்துக்குள்ளார எவ்வளவு முறை சொல்ல முடியுமோ அவ்வளவு முறை வந்துட்டு நீங்கள் சொல்லலாம். மனதை ஒருநிலைப்படுத்தி நம்பிக்கையோடு சொல்லணும், அவ்வளவுதான். இப்போ நீங்கள் மற்ற பரிகாரம் செய்யலினே கூட ஒரு 5 நிமிஷம் டைம் ஒதுக்கி நிலவு தெரிகிற இடத்துல உட்காந்து சொன்னீங்கனாலும் சரி, இல்லை இந்த பிக்சரை பார்த்துட்டு சொன்னீங்கனாலும் சரி, கண்டிப்பாக உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.